Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் ஆடி மாதம் 5வது வாரம் படையலும் வரலட்சுமி நோம்புக்கான படையலும் வந்து பார்த்துடலாம். வரலட்சுமி நோம்பு வந்து ஸ்பெஷலாக கலசம்லாம் நிறுத்தி செய்யலிங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த முறைகளும் வந்து எங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து சிம்பிளாக மகாலட்சுமிக்கு ஏற்ற மிளகு பொங்கல், மிளகு வடை, அதே போல் ஜவ்வரிசி சேமியா பாயாசம் செஞ்சு வச்சு சிம்பிளாக வந்து படைச்சிட்டோம். வாங்க, எவ்வளோ ஈஸியாக வந்து இதை செய்ய முடியுன்றதை பார்க்கலாம். எங்களுடைய எங்கள் ஊர் அம்மன் நாகமணி அம்மன் வீதி உலா வந்தாங்க. அந்த திருக்காட்சியையும் இந்த வீடியோவில் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் வாங்க.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் தொடர்ந்து 4 வாரம் வந்து என்ன நெய்வேத்தியம் பண்ணோம், எப்படி வந்து ஆடி மாதம் வந்து கும்பிட்டுட்டு வந்தோம், ஆடி கூழ் முதல் கொண்டு எல்லாமே கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் விட்டது எல்லாமே விலாகாக வந்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ 5வது வாரம் வந்து பார்க்கலாம். 5வது வாரம் நம்மளுடைய அம்மனுக்கும் வரலட்சுமிக்கும் உகந்த ஒரு நெய்வேத்தியம் தான் மிளகு பொங்கல். மிளகு பொங்கல், மிளகு வடை, பாயாசம், அதாவது சேமியாவும் ஜவ்வரிசியும் போட்டது ஒயிட் பாயாசம். ஒயிட் பாயாசம் மகாலட்சுமிக்கு ரொம்பவே உகந்தது. அதுதான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். எப்பவும் போல் பாருங்கள், அம்மி உரலி எல்லாமே வந்து சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு, அதே போல் இதுலேயும் வந்து ஸ்டவ்லேயும் மஞ்சள் குங்குமம் இட்டு, பச்சரிசி மாவு அரைச்சி வந்து போட முடியல, அதனால் வந்து பச்சரிசி மாவே வந்து அப்படியே வந்து கோலமாக போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனை வந்து நம்ம இது போல் நல்லா அழகாக வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப மங்களகரமாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும்.
பச்சரிசி மாவு அரைச்சி போடுறதுக்கு டைம் இல்லாதனால பச்சரிசி மாவுலேயே தாமரை வரைஞ்சி நடுவில் மஞ்சள் குங்குமம் இட்டு வச்சுருக்கேன். கீழே வந்து தாமரை, அதே போல் மேலேயும் தாமரை பூ வரைஞ்சிருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். வரலட்சுமி விரதம் கலசம் நிறுத்தி செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த முறைகள்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது. அதனால் எப்பவும் போல் 5வது வாரம் அம்மனுக்கு படையல் போடுறது போலவே வந்து வரலட்சுமி அம்மாக்கும் சேர்த்து நாங்கள் வந்து இன்றைக்கி படையல் போட்டு போகிறோம். வரலட்சுமிக்கு உகந்த மிளகு பொங்கல், மிளகு வடை, அதே போல் ஜவ்வரிசி பாயாசம், ஜவ்வரிசி சேமியா பாயாசம் செஞ்சு வைக்க போகிறோம்.
மிளகு பொங்கல் நமக்கு நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. 5ஆம் வாரம் அம்மனுக்கு படையல் செய்ய போடுறதுக்கு இது போல் வந்து குண்டானில் நம்ம செய்யும்போது எவ்வளோ தலை தலைன்னு அருமையாக இருக்குது பாருங்கள். பொங்கல் சூடாக சூப்பராக இருக்குது. இப்போ இதில் மிளகு, சீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், முந்திரி எல்லாமே வந்து கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். மிளகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். எப்பவுமே மிளகு பொங்கலுக்கு வாயில் கடிப்படும் போது நல்லா தூளாகணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம மிளகு பொரியாமல் போட்டுட்டோம்னா அப்படியே நமுத்தாப்புல இருக்கும். வாயில் போட்டால் அப்படியே பஞ்சு போல் வந்து இதுவாகும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து சீரகம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து சீரகமும் வந்து லைட்டாக வந்து செவந்துடுச்சு. இப்போ முந்திரி போட்டு ஒரு கிளறி கிளறி நம்ம பொங்கலில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நெய்யில் மிளகு, சீரகம், முந்திரி எல்லாமே வந்து தாளித்து போட்டாச்சு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி தாளித்து போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லாவே சூடேறிடுச்சு.
இஞ்சியும் பச்சை மிளகாவும் எண்ணெயில் நல்லா கொஞ்சம் வதங்கணும். அப்போ தான் வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வந்து படைக்காத நாளில் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு செய்யும்போது பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியமாக செய்யறதுனால நான் பெருங்காயம் சேர்க்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். மிளகு, சீரகம், முந்திரி, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாமே வந்து கருவேப்பிலை எல்லாமே வந்து தாளிச்சாச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா ஒரு கலர் கலர் வச்சுக்கலாம். அருமையான மிளகு பொங்கல் நல்லா அருமையாக நம்ம அம்மனுக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு மிளகு வடையும் ஜவ்வரிசி பாயாசம், சேமியா பாயாசமும் ரெடி பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஜவ்வரிசி சேமியா பாயாசம் நம்ம ரெடி பண்ணும்போது இது போல் சக்கரை ஜவ்வரிசின்னு வாங்கி வச்சுக்கோங்க. எவ்வளோ வந்து குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள், பொடியாக இருக்கும். இதை நல்லா நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி இன்னொரு ஸ்டவ்வில் நம்ம வந்து தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கணும். டக்குன்னு நம்ம என்ன செய்யணும்னா இந்த நம்ம வறுத்து எடுத்து இந்த ஜவ்வரிசி அதில் சேர்த்து நம்ம செய்யும்போது குயிக்காக நமக்கு நல்லா குக்காகி வரும். குக்காகி வரத்தோட நமக்கு ஜவ்வரிசி சேமியா நம்ம சேர்த்து செய்யும்போது பாயாசம் வந்து கெட்டியாயிடும் இல்லையா? இது போல் நம்ம செய்யும்போது கெட்டி ஆகாது. நம்ம இந்த ஜவ்வரிசி சேமியா பாயாசத்துக்கு எப்பவுமே சேமியாவோட அளவும் ஜவ்வரிசியோட அளவும் ரொம்ப வந்து குறைவாகவே எடுத்துக்கணும். வறுத்து போடுறது மூலமாக வந்து நமக்கு நல்லா வந்து குழையாது, ஆனால் நல்லா வெந்து வரும். அதே போல் சேமியாவும் நல்லா நம்ம கொஞ்சம் நெய் விட்டு நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்து சேர்க்கறதுனால சூப்பராக இருக்கும், அதிகமாக குழையாது. எல்லா ஜவ்வரிசியும் நல்லா பொரிஞ்சு நல்லா ஒயிட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த ஜவ்வரிசி நல்லா கொதிக்குது பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சிட்டோம்னா கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு வெந்து வந்துடும். நம்ம டக்குன்னு வந்து ஒரு ஜவ்வரிசி பாயாசம் செஞ்சு நெய்வேத்தியமாக செய்யணும்னா இது போல் வந்து செய்யுங்க. சாதா டைம்லேயும் வந்து செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு, ரொம்பவே வந்து அருமையாக இருக்கும். ஜவ்வரிசி வந்து அதே போல் நமக்கு எதுலேருந்து வந்து உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மரவள்ளி கிழங்கு பவுடர்லேருந்து தான் உற்பத்தி பண்ணுறாங்க. இது வந்து உடலுக்கு நல்லாவே வந்து குளிர்ச்சி. இந்த ஜவ்வரிசியில் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணி நம்ம இதை சேர்த்துக்கணும். அதாவது வந்து சேமியாவை நல்லா வந்து சூப்பராக இருக்கும் வாசனையாக. ஃபைனலாக வந்து நமக்கு தேவையான அளவு பால் வந்து ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கிட்டா போதும். இந்த அளவு நான் ஒரு 200 ml அளவுக்கு தான் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இதில் பால் நல்லா காய்ச்சி நல்லா ஆற விடணும். ஆற விட்டு அதோடைய ஆடைகள் எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துட்டு சேர்த்துக்கணும். முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ரொம்ப அருமையான ஒரு ஜவ்வரிசி சேமியா பாயாசம் ரெடி ஆகிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ
பாருங்கள், நல்லா சேமியாவை நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணி போட்டுட்டேன். பொன்னிறமாக நல்லா வந்து குக்காகி வருது பாருங்கள். இது போல் வந்து நம்ம வறுத்து போடுறது மூலமாக என்ன ஆகும்னா நல்லா குழையாமல் நல்லா நமக்கு பாயசம் வந்து கட்டிப்படாது, நல்லா தண்ணியாக சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக ஒரு 1/4 பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்க்கணும். சால்ட்டு சேர்த்துட்டேன் இதில். இப்போ நல்லா இதில் சேமியா குக்காகி வந்தவுடனே முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து போட்டுக்கலாம். ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். அது 200 ml அளவுக்கு நான் தண்ணி விட்டதுனால ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே நம்ம சுகர் போட்டுக்கலாம். நார்மலாக மீடியமாக இருக்கும். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து போட்டுடலாம்.
திராட்சை நல்லா பலூன் போல் உப்பி வரணும்.
பாலும் ஊற்றி வச்சாச்சு. நல்லா காயட்டும்னு சொல்லிட்டு நம்ம ஆற விட்டு வடிகட்டி பாயசத்தில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், 5வது வாரம் அம்மனுக்கு படையல் வந்து போட்டாச்சு. மிளகு பொங்கல், மிளகு வடை, சேமியா ஜவ்வரிசி பாயாசம். 5வது வாரம் பூஜை வந்து நல்லபடியாக வந்து முடிவடைந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். வரலட்சுமி நோம்பும் வந்து இதிலே வந்து சேர்த்து படைச்சாச்சு.
ஆடி மாதம் 5ஆம் வாரம் படையல் வந்து போட்டாச்சு. கூடவே வரலட்சுமி தாயாருக்கும் சேர்த்து படைச்சாச்சு. கலசம் நிறுத்தி எங்களுக்கு செய்கிற மெத்தட் வந்து தெரியாததுனால இப்படி நாம் மகாலட்சுமிக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் செஞ்சு வச்சு இப்படியும் வந்து படைக்கலாம். ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு குலதெய்வமான நாகமணி அம்மா, எங்கள் ஊர் தெய்வமான நாகமணி அம்மா இன்றைக்கி 5வது வாரம் கோயிலில் வந்து விசேஷமாக கொண்டாடினோம் ஃப்ரெண்ட்ஸ். நாகமணி அம்மன் நல்லா வந்து திருவீதி உலா வராங்க. அந்த காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் நாகமணி அம்மாவுடைய திருக்காட்சியை கண்குளிர பார்த்துட்டு உங்களோட கவலைகள் எல்லாத்தையும் அந்த அம்மா கிட்ட ஒப்படைச்சிடுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் தட்ட மறந்துடாதீங்க. ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.